வணக்கம். நான் வந்து நாமக்கல்லேருந்து வர்றேன். நாங்கள் வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட் சக்தி ஃபெர்டிலைசர்ஸ் கம்பெனிங்கிற பேரில் நாங்கள் வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். இது விவசாயத்துக்கு மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய ப்ராடக்ட்டுங்க. நாங்கள் வந்து இந்த தொழிலில் வந்து 40 வருஷம் அனுபவம் இருக்குது. இந்த ஆர்கானிக்காக, அதாவது மக்களுக்கு வந்து எந்த விதமான நஞ்சும் இல்லாமல் ஒரு இயற்கை சூழ்நிலையை உருவாக்கணுங்கிறதுக்காகவே ரூட் சைம்ங்கிற ப்ராடக்டை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தினோம். அது நல்ல சக்ஸஸ் ஆனதுக்கு பிறகு எல்லா ப்ராடக்ட்டையும் நம்ம ஒவ்வொன்றா ஒவ்வொரு பயிருக்கும் கொடுத்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் அதனுடைய ரிசல்ட்டை கண்டுபிடிச்சி அதுக்கு பிறகு மார்க்கெட்டிங் வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் centre of excellency in biotechnology டிவிஷன்லேருந்து எங்களை வந்து கேபின் ஸ்பேஸ் கொடுத்து எங்கள் ப்ராடக்டை வந்து டெவலப் பண்ணுறதுக்காக அவங்களுடைய உதவியோடு நாங்கள் இந்த ஸ்டாலில் இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி இந்த ஸ்டாலில் வந்து எங்கள் பொருட்களை வந்து காட்சிப்படுத்தியிருக்கோம். எங்களுடைய மருந்துகள் அனைத்துமே இயற்கையான சூழ்நிலையில் தயாரிக்கப்படுறது. இயற்கை மருந்துகள் மட்டுமே நாங்கள் விற்றுக்கிட்டு இருக்கோம். கெமிக்கல் எதுவுமே நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாது. இதனால் என்னென்னா மண் வளமாக இருக்கிறதுக்கும் பயிர்கள் வந்து செழிப்பாக வர்றதுக்கும் பிற்காலத்தில் வந்து மனிதர்களுக்கோ விலங்குகளுக்கோ எந்த விதமான தீங்கும் ஏற்படுத்தக்கூடாத ஒரு சூழ்நிலையை எக்கோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்டாக நாங்கள் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா ரூட் சைம்ங்கிற ப்ராடக்ட் வந்து எங்களுக்கு வந்து மிக சிறந்த ஒரு ரிசல்ட்டை கொடுத்தது. இது வந்து 20 வருடமாக வாங்கிட்டு இருக்க விவசாயிகள் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு நல்லா இருக்குன்னு ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எங்களுக்கு விவசாயிகள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதே போல் பயோ ஒன் ஷாட்டுங்கிறது வந்து முழுக்க முழுக்க பயோடெக்னாலஜியை பயன்படுத்தி ஆர்கானிக்கு ப்ளஸ் பயோ ரெண்டும் கலந்து பயிர்களுடைய நோய்களை வந்து நல்ல முறையில் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ப்ராடக்டாக இருக்குது. இது பர்டிகுலராக பார்த்தா வாழை, மஞ்சள், வெங்காயம், அது இல்லாமல் கொல்லிமலையில் வளரக்கூடிய மிளகுக்கு அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கள் ஏரியாவில் நிறையா ஃபார்மர்ஸ் எங்களுடைய ரெகுலர் கஸ்டமர்ஸ் நிறையா யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுகி என்சைம்ங்கிறது வெஜிடேட்டிவ் க்ரோத்து, ஆர்கானிக் முறையில் வெஜிடேட்டிவ் க்ரோத்தை வந்து நல்லா டெவலப் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு. இது வந்து அமோகாங்கிறது வந்து பூக்கள் உற்பத்தியாகவும் காய் சைஸ் வர்றதுக்காகவும் அமோகாங்கிற ப்ராடக்ட் தயாரிக்கிறோம். ஆக்ஷன் கண்டன்ங்கிறது வேர் வளர்ச்சியும் உண்டு பண்ணும், தூர் வளர்ச்சியும் உண்டு பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் ஆக்ஷன் கண்டென்ட். இது 100% ஆர்கானிக் ப்ராடக்ட்டு. ஃப்ளோமேக்ஸுங்கிறது பூக்கள் அதிகமாக உற்பத்தி ஆகிறதுக்கே தயாரிக்கப்பட்டக்கூடிய ஃப்ளோமேக்ஸ் அப்படிங்கிறது. நியூட்ரோமின்ஸு எசென்சியல் நியூட்ரியன்ஸை ஆர்கானிக் முறையில் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு. க்ரீன் கோல்டுங்கிறது ஏலக்காய் செடிக்காக ஸ்பெஷலாக தயாரிக்கக்கூடிய ஏலக்காய்க்கும் மிளகுக்குமே தயாரிக்கக்கூடிய ஒரு பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டராக அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது 100% ஆர்கானிக் ப்ராடக்ட்டு. இது வந்து ஃப்ளவரிங் ஸ்டிமுலண்ட்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், ப்ளூம் அப்புக்கூடிய ப்ராடக்ட்டு. இது தயாரிப்புகளை நாமக்கல்லிலிருந்து தமிழ்நாடு எங்கும் இன்று அனைவருக்கும் அறிமுகப்படுத்துவதில் உதவிய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக Centre of Excellency in Biotechnology துறைக்கும் நமது தமிழக முதல்வர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.